வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கூழமந்தல் சிவன் கோயில் சிவத்தலம். முதலாம் ராஜேந்திர சோழனால் குருவான ஈசன சிவன் பண்டிதர் என்பவரால் இக்கோயில் கட்டப்பட்டது. முதலாம் ராஜேந்திர சோழன் குருவான ஈசன சிவபண்டிதர் என்பவரால் இக்கோயில் கட்டப்பட்டது. இவ்வூரை கங்கை கொண்ட சோழபுரம் எனவும் அழைப்பார்கள். இக்கோவில் இறைவன் கங்கை கொண்ட சோழன் எனும் வழங்கப்பட்ட. இக்கற்றரியில் மூன்று தளங்களுடைய விமானம், அர்த்த மண்டபம், முகமண்டபம் ஆகிய அமைந்துள்ளன. தேவகோஷ்டங்களில் உள்ள அனைத்து சிற்பங்களும் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தை சேர்ந்தவை. ஏச்சியாக இருப்பாருங்க. சோழர் காலத்து கோயில். பாருங்க. சிற்பங்கள் பாருங்க, சோழர் காலத்து சிற்பங்கள். கல்வெட்டு பாருங்க, கல்வெட்டு தமிழ் பிராமி கல்வெட்டு, பழந்தமிழன் கல்வெட்டு. நந்தி, நடுகற்கள். வாழை மரம், தோட்டங்கள், நந்தி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.